வணக்கத்திற்குரிய
அவங்க கேட்டீங்க சொன்னீங்கன்னா தலையா போகணும் அவங்க கேட்டுருவாங்க. வேலூர் சைடு கேட்டுக்கோங்க. நான் ஒரு லைன் அப்.
துவக்கி வைக்க.
ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
Sir, one second sir, மாலை பிடிச்ச மாதிரி.
தங்களின் கைத்தட்டல்களால் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.
ஓகே சார்,
அவர்களுக்கும் சுவாமி நகுஜா ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
பிடிச்ச மாதிரி நில்லுங்க. Thank you sir. Ready sir?
அளிக்கலாம். நமது நிகழ்வானது காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
Okay sir, thank you
தொடர்பு குழு சி மணிவண்ணன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
sir. இங்கே sir, ready sir? Wait sir.
களத்திற்கு வந்து உங்களுடன் நின்று
வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும், வருகை புரிந்திருக்கும் வேலூர் மாநகர மேயர் திருமதி சுஜாதா அனந்தகுமார் அவர்களுக்கும் வேலூர் ஈஷா மையம் சார்பாக மீண்டும் ஒரு உங்கள் அனைவருடைய பலத்த கரகோஷத்துடன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, எம்எல்ஏ அண்ணா அடுத்த ஒரு ப்ரோக்ராம்க்காக வந்து கிளம்பணும் அப்படின்றாங்க. ஒரே ஒரு டீம் பிரைஸ் வின்னர்ஸ் ஒரு டீம் வரைக்கும் பாண்டியன் அண்ணா அவர்கள் அறிவிச்சா.
வாழ்த்துக்களை உங்களுடைய பலத்த கைத்தட்டல்களால் வழங்கலாம். அதுவே அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும்.
Thank you.
குழந்தைகளுடன் பெற்றோர்களும் இணைந்து இந்த அணியில் விளையாடியுள்ளனர்.
Thank you sir.
நம்மளுடைய பாராட்டுகளை உங்களுடைய பலத்த கைத்தட்டல் சத்தம் பத்தலையே.
Sorry bro.
இணைந்து அவர்களுக்கு வாழ்த்து மழைகளாக கொடுங்கள். அவர்களின் ஊக்கமாக அதுவே அமையும். வெற்றிக்கு ஈஷா யோகா மையம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அணியினரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Sir ready sir ready sir.
அனைத்து தன்னார்வ தொண்டர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இங்க இருக்கக்கூடிய பார்வையாளர்கள், வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். காலையிலிருந்து நிகழ்வு மிகச் சிறப்பாக நடந்தது. அதற்கு உற்ற துணையாக இருந்தவர்கள் நமது ஒருங்கிணை.
Vellore home care services twenty four into seven home nursing and மருத்துவ சேவைகள். பதிவு செய்யப்பட்ட செவிலியர், பயிற்சி பெற்ற உதவியாளர்கள், முதியோர் பராமரிப்பு, புண் பராமரிப்பு, ambulance service, physiotherapy at home, medical equipment rental, visit for dressing and injection, home blood collection. Vellore home care service, number one five three one, twenty second street, phase two, Sathuvachari, Vellore. Cell eight nine four zero two double nine three double five, six three eight one nine double one four three four.
This is Rotarian Abdul Shukur from B M S Bus Service and Transport Sector. We have forty-five plus buses, sixty, sixty experience manpower. We are past twenty-two years experience in this field. Our happy customers, K Shoes, Shangavi Shoe, Florence Shoes and Kami Leathers. We are happy share that daily five thousand employees pick and drop with right time.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.